இன்னைக்கு நான் செம்மையாக ஒரு prank யோசிச்சுட்டு வந்திருக்கேன். என்ன ப்ராங்க்னா சிகரெட் prank தான். என் வீட்டுக்காரங்களை சிகரெட் prank வச்சு செம்மையாக கலாய்க்க போகிறேன். அவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமே பிடிக்காது. சாதாரணமாக யாராவது சிகரெட் பிடிச்சாலே கடுப்பாய் கத்துவாங்க. அவங்க இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். உண்மையாக நான் இதை பிடிக்க போகிறதில்ல. நான் வந்து இதை பற்ற வச்சுப்பேன். இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இது வந்து ஸ்மெல் வராது. இதோட புகையை என் வாயில் வச்சுட்டு அவங்க முன்னாடி வந்து நான் சிகரெட் பிடிக்கிற மாதிரி சீன் போட போகிறேன். அதுக்கு அவங்க எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? வாங்க, அவங்க எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஐயோ, எனக்கு அடக்கமான பொண்ணு தான் சார் வேணும்.
நேரா சுடுகாட்டுக்கு போடா, அடக்கமான பொண்ணு அங்கதான் கிடைக்கும்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நான் சொல்ல நம்ம பையன் 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு இவன் தான்.
என்ன பண்ற? ஒரே புகையா இருக்கு. ஒரே புகையா இருக்கு.
சாம்பிராணி போட்டேங்க. அதான்
என்ன கையில?
கையில ஒன்றும் இல்லையே.
கை காட்டு.
இந்தா.
அந்த கையை காட்டுறி.
இந்தா பாத்துக்க.
ரெண்டு கையும் காட்டு.
இந்தா பாத்துக்க.
என்ன இது?
என்னன்னு தெரியாது இது. இத்தனை வயசு ஆகுது, என்னன்னு தெரியல. என்ன இது?
அது என்னன்னு தெரியுது. ஏன் இப்ப கையில கொளுத்தி வச்சுட்டு உட்காந்துருக்க?
எதுக்கு கொளுத்துவாங்க?
எதுக்கு கொளுத்துவாங்க?
எதுக்கு கொளுத்துவாங்க? அதான் உங்களுக்கு கேட்குறேன், எதுக்கு கொளுத்துவாங்க?
அதான் எதுக்கு கொளுத்துன? நீ எதுக்கு கொளுத்துன? மத்தவங்க எதுக்கு பண்றாங்கன்னு தெரியும்.
பிடிக்க அதுக்குதான் நானும் பண்றேன்.
நீ எதுக்கு பண்ற? எதுக்கு
மத்தவங்க என்ன பண்ணாங்களோ அதுக்குதான் நானும் கொளுத்துறேன்.
இங்க பண்ணு. திமிரா?
என்ன திமிரா? என்ன திமிரா? பார்த்தீங்களா, எப்படி போக விட்ட மாட்டீங்களா? மூக்கால போக ட்ரை பண்றேன், வர மாட்டேங்குது. இருமல் தான் வருது.
எத்தனை ரஜினி படம் பார்த்திருக்கோம்.
என்ன பழக்கம் அது?
சிகரெட் பழக்கம்.
ஜோக்கா?
இல்லையே, உங்கள்கிட்ட ஜோக் அடிக்க முடியுமா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நாத்தமா நாரி தொலைறி கீழே போடுறீ மோல.
ஏன் இதை போய் கீழே போட சொல்றீங்க?
நாத்த நாரி தொலைறி உனக்கெல்லாம்
காசு கொடுத்து வாங்கியிருக்கேனே, காசு கொடுத்து வாங்கியிருக்கேனே, கீழே போட சொல்றீங்க. பூச்சி
காசு கொடுத்து வியாதி வேலைக்கு வாங்கிப்பியா? ஏன் முன்னாடியே அடிச்சு போடுவான் பலார்னு.
அடிங்க. என்ன அடிங்க, இந்தாங்க அடிங்க.
எதுக்கு இப்ப இதை அடிக்கிற? ஓ, எதுக்கு இப்ப இதை அடிக்கிற?
தலையில அடிச்சுக்க சொல்லல, இதை அடிங்கன்னு சொன்னேன்.
இன்னும் புடுங்காதீங்க புடுங்காதீங்க புடுங்காதீங்க.
விடு. ஆறு தெரியும், முதல்ல அதை ஆஃப் பண்ணி போடுறி.
ஏங்க
எதுக்கு இதை அடிக்க ஆரம்பிச்ச அதை சொல்லு.
தலைவலியா இருக்கா?
ஆ
அதான் அடித்தேன். நான் உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தேனா, தலைவலிக்கு சரி படம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
அவன் அந்த படத்துல சொன்னா சிகரெட் அடிச்சா தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னானா, சரின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றேன், தலைவலி போயிடுச்சு.
ஆத்தமா நாரி தொலைறி.
நாத்தம்லாம் கிடையாதுங்க, எனக்கு வாடே வரலங்க.
அவ படத்துல எது சொன்னாலும் பண்ணிடுவீங்களா?
அப்படிலாம் இல்லை, இது ஒன்று மட்டும் ட்ரை பண்ணேன், செட் ஆச்சு, சரின்னு வந்தேன்.
ஆ அதே படத்துல தான் புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு தீங்குன்னு சொல்லி சொல்றாங்க, அதே தான் ஃபாலோ பண்ணீங்களா?
நான் என்ன லூசாங்க? நானும் தானே பார்த்துருக்கேன், கீழே புகைப்பிடித்தல உடலுக்கு தீங்கானதுன்னு போட்டிருக்குல்ல, நான் அதை பார்த்தேன். நான் என்ன வந்து புகை பிடிச்சிக்கிட்டா இருக்கேன்? இங்கே பாருங்க,
டியூப்லைட் சுடிதார் போட்ட அம்மா இருந்தேன்னு நீ எல்லாம் என்ன கலாய்க்கிறீ?
புகை வெளில தானே விடுறேன். அவன் பிடிச்சாதான் தீங்குன்னா, நான் வெளில தானே விடுறேன், அது எப்படி எனக்கு தீங்காகும்?
ஏய் கூறுகிட்ட கூமுட்ட ஊத்த வாய் சிரிக்கி.
வந்தேன்னா பாரு, என்ன
சூ போச்சு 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 போச்சு.
விளையாட்டு காட்டிட்டு இருக்கியா?
நான் ஏங்க விளையாட்டு கட்டுறேன்? உண்மையாக ஹெட் பெயினாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
எப்படி புகை விட்டேன் பார்த்தீங்களா? மூக்கால ட்ரை பண்றேன், வரல. என்ன பண்றது? நீங்க ட்ரை பண்றீங்களா? உங்களுக்கு அடிக்க தெரியுமா?
தெரியுமே, வைக்கவா? என்ன முடிக்கிற?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது.
எல்லாத்துலயும் விளையாட்டுத்தனமா இருந்தேன்னா வச்சுக்கேன், அவ்வளவுதான். முன்னாடி பண்ணிட்டு இருக்க?
அணைஞ்சு போச்சுங்க, சும்மா சும்மா அணைஞ்சு அணைஞ்சு போகுது. நான் பத்த வச்சிட்டு இருக்கேன்.
ஏங்க இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
இந்த ஒரு விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு.
நான் விளையாடலங்க, உண்மையா ஹெட் பெயினா இருக்குன்னு பண்ணிட்டு இருக்கேன். இதுல என்ன இருக்கு விளையாட்டு?
இந்த பாரு, ஓவரா அதிகமா பண்ணிட்டு இருக்க, நீ பண்றதெல்லாம் சரியில்லை.
நான் ஒன்றும் அதிகமா